நம்ம கார்த்திக்கை இவ்வளோ சீக்கிரம் காப்பாற்றுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. ஐயோ, எவ்வளோ நாள் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இதுவே 4-5 மாதம் ஓடி இருக்கும் போல். அதாவது கார்த்திக்கை காப்பாற்றுறேன், கௌதமை காப்பாற்றுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி இவ்வளோ நாள் இழுக்கடிச்சு இப்போ தான் ஒரு வழியாக நம்ம கார்த்திகையே கண்டுபிடிச்சி கார்த்திக்கை காப்பாற்றிருக்காங்க. உண்மையிலேயே ரொம்பவே நல்ல விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த எஸ்எஸ்கேவோட முகத்தில் கறியை பூசினாங்களோ சாணியை பூசினாங்களோ, ஆனால் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக்கை காப்பாற்றிட்டாங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கேவுக்கு கொடுத்துருக்க மிகப்பெரிய ஒரு முதல் அடி அப்படின்னே சொல்லலாம். ஒரு பக்கம் எஸ்எஸ்கே, தாக்ஷாயினி இவங்க எல்லாருமே பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா வருத்தத்தில் இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இப்படி கார்த்திகை கோட்டை விட்டோமே, அடுத்தது கௌதமையும் காப்பாற்றிடுவாங்க, நம்ம நினச்சது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா போயிடுமே அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு பக்கம் கார்த்திக் வந்துட்டு நான் எஸ்எஸ்கே அப்பா கிட்ட போகிறேன், ஏதோ பெத்தெடுத்த அப்பா மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா நான் எஸ்எஸ்கே அப்பா கிட்ட போகிறேன், நான் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட தான் போவேன், நீங்கள் எல்லாருமே சேர்ந்து என்னை சீட் பண்ணுறீங்க, இந்த சொத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா என்னை கொல்ல பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிளம்புறாரு. அந்த ஒரு டைமில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது கார்த்திகை உண்டு இல்லைன்னு பண்ணுறது மட்டும் இல்லாமல் நிறைய எவிடன்ஸ், நிறைய வீடியோக்கள் இது எல்லாத்தையுமே கார்த்திக் கிட்ட காட்ட ஆரம்பிச்சாங்க. அதை பார்த்ததுக்கு அப்புறமாவாச்சு கார்த்திக்கோட மனசு மாறி நம்மளை கடத்தினது எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயினியும் தான், கௌதமும் இலக்கியாவும் கிடையாது அப்படின்ற ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டாரு அப்படின்னா போதும். இல்லைன்னா இன்னொரு அடி அவங்க அம்மா கிட்ட விழும். ஏன்னா அந்த அளவுக்கு பயங்கரமான கோவத்தில் இருந்துட்டு இருக்காங்க. என்னடா அது இத்தனை நாளாக வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்து இல்லாமல் இருந்துட்டு இருந்தாங்க, அதுவும் ரொம்ப தவிச்சுக்கிட்டு இருந்தாங்க, இப்படி பெத்த புள்ளைய போட்டு அடிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு டவுட் இருக்கும். கார்த்திக் பண்ணுறதும் அப்படி தானே இருக்குது. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம கார்த்திக் வந்து கொஞ்சமாச்சும் மூளையோட யோசிச்சிருந்தாரு அப்படின்னா இப்படியெல்லாம் பேச மாட்டார். அதாவது நம்ம இலக்கியா, அதாவது அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கே ஃபோன் பண்ணும்போது ரவுடி வந்து பார்த்தீங்கன்னா கௌதம்னு பேசுகிறாங்க, எல்லாமே ஓகே தான். சரி, அப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்து கௌதம் தான் பேசுகிறாரு அப்படின்ற மாதிரி நினச்சிருந்தாலுமே கூட வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம இலக்கியா, ஜானகி இவங்க எல்லாருமே சொல்கிறாங்க எஸ்எஸ்கே தான் இது எல்லாத்தையுமே பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ கௌதம் ஜெயிலில் இருந்துட்டு இருக்கான், அவனை காப்பாற்றுறதுக்காக தான் இவ்வளோ பெரிய முயற்சியெல்லாம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லும் போதாச்சும் ஜெயிலில் இருக்கக்கூடிய கௌதம் எப்படி ஃபோனில் பேச முடியும் அப்படின்ற ஒரு டவுட் வந்திருக்கணும் கார்த்திக்கு. பட் இங்கே இருக்கிற சுச்சுவேஷனை பார்த்தா ஜெயிலுக்குள்ளே போயும் நம்ம கௌதம் ஃபோன் பேசுவார், ஃபோன் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி தான் நம்ம கார்த்திக் நினச்சிருக்காரு போல். அது மட்டும் இல்லாமல் நான் இப்போவே போயிட்டு எல்லா உண்மையுமே நான் போலீஸில் சொல்ல போகிறேன், ஓ கௌதமை காப்பாற்றுறதுக்காக தான் என்ன வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெளியே கொண்டு வந்திருக்கீங்களா, கௌதமை ஜெயிலே வச்சு வந்து பார்த்தீங்கன்னா தீர்த்து கட்டுறேன், அது மட்டும் இல்லாமல் ஜெயிலிருந்து அவனால் வெளியே வரவே முடியாது, நான் இப்போவே போயிட்டு போலீஸ்கிட்ட என்னை கடத்தினது கௌதம் தான், இலக்கியா, கௌதம் இலக்கியா ரெண்டு பேரும் தான் அப்படின்ற ஒரு விஷயத்தை நான் சொல்ல தான் போகிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பயங்கரமாக தொகர்ன உடனே நம்ம ஜானகிக்கு பயங்கரமான கோவம் வந்துடுது. நியாயமாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம கார்த்திகை பொத்தி பொத்தி பார்த்துருக்கணும். ஏன்னா இத்தனை நாள் என்னாச்சோ ஏதாச்சோ, தான் புள்ள உயிரோடு இருக்கானோ இல்லையோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிருந்ததுனால. ஆனால் இப்போது பல்லான்னு ஒரு அறையை விட்டு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே புரிய வைக்கிறாங்க. நீ என்ன முட்டாளா கார்த்திக், உன்னை நல்லா தானே பெற்று வச்சிருக்கேன், நல்ல மூளையோட தானே பெற்று வச்சிருக்கேன், யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு எதுவுமே உனக்கு புரியாதா, என்ன மர மண்டையாக இருந்துட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி செம்ம கோவத்தோட ஒரு அடி விட்ட உடனே தான் கார்த்திக்கு தெளிவாக புரிய வரப்போகுது. அதே மாதிரி நம்ம நாகுவும் வந்து பார்த்தீங்கன்னா, சார் நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது. உங்களை கடத்த சொன்னது, அதாவது உங்களை கடத்தினது நான், என்னை கடத்த சொன்னது, அதாவது என்னை வச்சு கடத்த சொன்னது வேறு யாரும் கிடையாது, எஸ்எஸ்கே. இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களை காப்பாற்றுறவர் கிடையாது. அதாவது இலக்கியா, இவங்க இலக்கியா மேடம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஃபைன் பண்ணி என் குழந்தைய காப்பாற்றினாங்க. அதனால் நான் நல்ல மனுஷனாக மாறிட்டேன். அதுக்கப்புறம் உங்களை விட்டுற சொல்லலாம், அதாவது உங்களை வந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கி தப்பிக்க வச்சது நான் தான். அதே மாதிரி எஸ்எஸ்கே கிட்ட இந்த விஷயத்த சொல்லும்போது எஸ்எஸ்கேவே என்னை கடத்தி வச்சிருந்தாரு. இன்னைக்கு தான் அவங்கள, அதாவது என்னை காப்பாற்றிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இருக்கிற இடத்த வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்லி அங்கே வந்து உங்களை காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்தேன், நம்புங்க சார் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கார்த்திக் கிட்ட நாகும் வந்து பார்த்தீங்கன்னா ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறாங்க. இப்போ குழப்பத்தில் இருந்துட்டு இருக்காரு கார்த்திக். ஆனால் அடுத்தடுத்த எவிடன்ஸ் எல்லாத்தையுமே காட்டும்போது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழப்பம் எல்லாமே தீர்ந்துடும். இதுக்கப்புறம் எஸ்எஸ்கேவுக்கும் தாக்ஷாயணிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஆபத்து காத்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா கார்த்திகை கடத்திட்டாங்கன்னு சொல்லிட்டு தான் கௌதமை பிடிச்சி ஜெயிலில் போட்டிருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே கடத்தினது வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கே தான் அப்படின்ற ஒரு விஷயத்த வாக்கு மூலம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க போகிறதா நம்ம இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கேவுக்கும் தாக்ஷாயணிக்கும் ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. அதாவது ஏற்கனவே பயங்கரமான வருத்தத்தில் இருக்காங்க. அதாவது பயங்கரமாக டென்ஷனில், கோவத்தில் என்ன பண்ணுறதுன்னு உண்மையே புரியல. ஏன்னா நாகு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க உண்மையை சொல்லிட்டாலோ இல்லை கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையை சொல்லிட்டாலோ அவ்வளோதான் நம்மளோட கதை முடிஞ்சது. கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தப்பிச்சிட்டான், கார்த்திகை கூட்டிகிட்டு போயிட்டாங்க இலக்கியா அப்படின்னு சொல்லிட்டு எஸ்எஸ்கே தாக்ஷாயணி கிட்ட சொன்னோன்னே ரெண்டு பேருமே ருத்ர தாண்டம் ஆட ஆரம்பிச்சாங்க. என்ன பண்ணி வச்சிருக்கீங்க எஸ்எஸ்கே, இதை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நீங்கள் விட்டீங்க அப்படின்ற மாதிரி சொல்றது மட்டும் இல்லாமல் நம்ம போட்ட பிளான் எல்லாமே வேஸ்ட் ஆயிடுச்சு, அந்த நாகவியையும் கார்த்திகையும் காப்பாத்திட்டாலே இலக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கதறிட்டு இருக்காங்க. அந்த ஒரு நேரத்தில் தான் இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து நிற்கிறா. அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா வந்தது கூட தெரியாம இந்த இவங்க ரெண்டு பேரும் பயங்கரமாக கதறிக்கிட்டு இருக்காங்க. கார்த்திகை தப்பிக்க விட்டோமே, சொத்து இவ்வளோ போச்சே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அந்த ஒரு டைம்ல இந்த அஞ்சலிக்கு நல்லா தெளிவாக புரிய வந்துடுச்சு. அதாவது இப்போ இத்தனை நாளாக கார்த்திகை கடத்தி வச்சு கௌதம ஜெயிலுக்கு அனுப்புனதுலேருந்து எல்லாத்தையுமே பண்ணது எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயணியும் தான். நம்ம தான் வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை நாளாக இலக்கியாவும் கௌதமும் இதை பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டோம், தப்பாக நினச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இவளோட மைண்டுக்குள்ளே தோண ஆரம்பிச்சிருச்சு. அப்போது இவ நல்லவளா மாறிட்டாளா அப்படின்னு கேட்டிங்கன்னா இவ்வளோ நாள் வந்து பார்த்தீங்கன்னா சொத்துக்காக என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருந்தா. அதுவும் கார்த்திகை கூட்டிகிட்டு வந்து எஸ்எஸ்கே கூட வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணிட்டு இருந்தா. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திகை இதுக்கு முன்னாடி கொலை பண்ணுறதுக்கு கூட தயங்காமல் ஒரு முறை வந்து பார்த்தீங்கன்னா அந்த நகை வந்து திருட்டு போன விஷயத்தில், நகை பணம்லாம் திருட்டு போன விஷயத்தில் கார்த்திக் வந்தால் கூட பரவாயில்ல, கார்த்திக்காக இருந்தாலுமே கூட கொன்று போட்டுரு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தா. ஆனால் இந்த ஒரு கேப்பில் நம்ம கார்த்திக் வந்து இவ்வளோ நாள் இல்லாமல் இருந்தார் இல்லையா, இந்த ஒரு கேப்பில் கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ பெரிய நல்ல மனுஷனை மிஸ் பண்ணியிருக்கோம், நம்ம இவ்வளோ நாள் பணம் பணம்னு சொல்லிட்டு பின்னாடியே சுற்றிட்டு இருந்துட்டு ஒரு ரெண்டு ராட்சசங்க கூட தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சேர்ந்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்மளையே இவங்க ஏமாத்திருக்காங்க. கார்த்திக், கௌதம், இலக்கியா இவங்க எல்லாருமே எவ்வளோ நல்லவங்க, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்லேயே சந்தோஷமாக ஒத்துமையாக இருந்திருந்தால் இவ்வளோ பெரிய பிரச்சனை கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இவளோட மைண்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா தோண ஆரம்பிச்சிருச்சு. இப்போது நம்ம கார்த்திக்கும் அதாவது அஞ்சலியும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் இலக்கியா பக்கம் சாஞ்சுட்டாங்க அப்படின்னா, அதுக்கப்புறம் எஸ்எஸ்கேவால ஒண்ணுமே பண்ண முடியாது. இப்போ இவங்க பண்ண ஒரு துரோகம், அது மட்டும் இல்லாம கார்த்திக்க கடத்துனது, இது எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்ப தான் வந்து தெரிய வந்திருக்கே தவிர இதுக்கு முன்னாடி தெரியாது. அதனால பயங்கர கோவத்தோட இருக்கிற அஞ்சலி வந்துட்டு இப்போதைக்கு சைலண்டா இருக்கா. ஆனா கார்த்திக்கு ஃபோன் பண்ணி எல்லா விஷயத்தையுமே சொல்றது மட்டும் இல்லாம, நான் இத்தன நாளா வந்து பார்த்தீங்கன்னா நான் தப்பா நினைச்சுட்டேன் கௌதமும் இலக்கியாவையும். எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயணியும் தான் உங்கள இத்தன நாளா கடத்தி வச்சிருக்காங்க. இத்தன நாள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள பிரிஞ்சிருந்தது தான் நான் வந்து எவ்வளோ பெரிய பண்ண தப்பு அப்படின்றதும், நான் உங்கள எவ்வளோ லவ் பண்ணியிருக்கேன், பண்றேன் அப்படின்ற ஒரு விஷயமும் எனக்கு இப்ப தான் தெளிவா புரிய வருது கார்த்திக். என்ன மன்னிச்சிருங்க. இதுக்கப்புறம் நம்ம 2 பேரும் ஒண்ணா சேர்ந்து வாழலாம். இத்தன நாள் வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்ககிட்ட நடிச்சுக்கிட்டு தான் இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே அவளே சொல்ல ஆரம்பிச்சுறா. இப்போ அடுத்தது எஸ்எஸ்கே தாக்ஷாயணி 2 பேரும் ஜெயிலுக்கு போற சிச்சுவேஷன் வரப்போகுது. அதுக்கு முன்னாடி நம்ம இலக்கியா ஃபோன் பண்ணி சொல்றாங்க. அதாவது நீங்க 2 பேரும் ஜெயிலுக்கு போறது உறுதியாயிடுச்சு. நாகு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அப்ரூவரா மாறிட்டான். நாகுவ வச்சு கௌதம வெளிய எடுத்துருவேன். அதே மாதிரி நீங்க தான் கடத்தணும்னு சொல்லிட்டு ஆதாரத்தோட நிரூபிச்சு 2 பேருமே ஜெயிலுக்கு அனுப்ப போறேன். இதுக்கப்புறம் உங்களால தப்பிக்க முடியாது எஸ்எஸ்கே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. தாக்ஷாயணி கிட்டயும் இத தான் சொல்லிட்டு இருக்காங்க. 2 பேருக்கும் தலகால் புரியல. இப்போ நாகுவ வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டுக்கு கூட்டிட்டு போகாம தடுக்கணும். ஏன்னா அடுத்த ஹியரிங் வந்தாச்சு. இந்த ஒரு ஹியரிங்ல மட்டும் நாகுவ வந்து தடுத்துட்டாங்க அப்படின்னா, அதுக்கப்புறம் கௌதம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலுக்கு போகணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஜெயிலு அதாவது அந்த கோர்ட்டுக்கு போறதுக்கு முன்னாடி இன்னும் சில சம்பவத்துல செய்யறதுக்கு இந்த எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயணியும் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா காத்துக்கிட்டு இருக்காங்க. இதிலிருந்து காப்பாத்த போறது நம்ம அஞ்சலி தான். அஞ்சலி இப்போ நல்லவளா மாறி நம்ம கார்த்திக்கு அதுக்கப்புறம் கௌதம் இவங்க எல்லாரையுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ காப்பாத்திட்டு இந்த குடும்பத்து கூட போய் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி ஒண்ணு சேர போறா. உண்மையிலேயே இப்படி நடந்தா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.